இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தை ஒன்றாம் வசனம் முதல் ஆறாம் வசனம் வரை நாம் சேர்ந்து வாசிப்போம். சங்கீதம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம், பக்கம் அறுநூற்று எண்பத்தி மூணாவது பக்கம், வேத புஸ்தகத்தில் பக்கம் அறுநூற்றி எண்பத்தி மூணு, சங்கீதம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம். நம்ம எல்லாரும் சேர்ந்து நல்ல வாய்களை திறந்து கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படி வாசிப்போம். ஆமாம். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். உட்காருவோம். ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்திருக்கிற உங்களை இயேசுவின் நாமத்தினால் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். நாம் வாசித்த அருமையான இந்த வேத பகுதியிலிருந்து இன்றைக்கு நாம் கிருபையின் ஸ்தோத்திர மேன்மையை குறித்து நாம் தியானிப்போம். இன்னைக்கு நாம் சிந்திக்க போகிற தலைப்பு கிருபை தொடரும் அப்படிங்கிற தலைப்பின் கீழ் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் சற்று நேரம் நாம் சிந்திப்போம். நான் வாசித்த அருமையான இந்த சங்கீதம் எல்லாருக்குமே ரொம்ப பிடித்தமான ஒரு சங்கீதம், எல்லாருக்கும் ரொம்ப மனப்பாடமாய் சொல்லக்கூடிய ஒரு நல்ல சங்கீதம். இந்த சங்கீதத்தின் முக்கியத்துவங்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் பல ஸ்தோத்திர நாட்களாய் இதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் உணர்ந்திருக்கிறோம், அனுபவித்திருக்கிறோம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். வாசித்த இந்த சங்கீதத்தின் கடைசி வசனத்தில் இப்படியாய் வாசிக்கிறோம், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நல்ல கவனிங்க, தேவனுடைய கிருபை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து தியானித்து வருகிறோம். நேற்று நாம கிருபையை பாடுங்கள் அப்படின்னு நாம தியானித்தோம். இன்னைக்கு கிருபை நம்ம என்ன செய்யுமா? தொடரும். தொடரும் என்றால் என்ன அப்படின்னா அதற்கு முடிவே இல்லை.
அதற்கு என்ன இல்லை? முடிவே இல்லை. நமக்கு என்ன வேணுமோ அதை அந்த கிருபை என்ன செய்கிறது? தொடர்ந்து பூர்த்தி செய்து கொண்டே இருக்கிறது. ஹல்லேலூயா. அதுக்கு பேர் தான் தொடரும் என்று சொல்ல முடியும். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். கொஞ்சம் நம்ம ஆராய்ந்து பார்ப்போமே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட பிறகு நம்முடைய வாழ்க்கையில எவ்வளோ காரியங்கள் ஆண்டவர் பூர்த்தி பண்ணி இருக்கிறார், எவ்வளோ தேவைகள் ஆண்டவர் பூர்த்தி பண்ணி இருக்கிறார், எவ்வளவோ நன்மைகளை நமக்கு ஆண்டவர் பூர்த்தி செஞ்சிருக்கிறார், எத்தனையோ ஆச்சரியமான காரியங்கள் எல்லாம் கர்த்தர் பூர்த்தி செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு நம்ம சிந்தித்து பார்த்தோம்னா அதுல ஒண்ணு நாம விளங்கிக்கிடணும், இவை எல்லாவற்றையும் செய்தது தேவனுடைய கிருபை. தேவனுடைய கிருபை. கிருபைதான் என்னை தொடர்ந்தது. நான் செய்யவே முடியாதுன்னு நினைச்சதெல்லாம் அவருடைய கிருபை என்னை தொடர்ந்து வருகிறதுனால அதை செய்து முடித்தது. சிலர் நம்மளை பார்த்துலாம் சொன்னாங்க, எப்படி வாழ்ந்துருவாங்க பார்த்துருவோமே, எப்படி வாழ்ந்துருவாங்க பார்த்துருவோமே. இப்படிலாம் நம்மளை பார்த்து சொன்னவங்களாம் இன்னைக்கு மெய் சிலிர்த்து போய் நிற்கிறாங்க. இன்னைக்கு அப்படியே ஆச்சரியமா பார்க்குறாங்க, எப்படி நம்ம வாழ்க்கையில நடக்கல, இவங்களுக்கு ஒரு திராணி இல்லை, ஒரு பலன் இல்லை, ஒரு தெம்பு இல்லை, சப்போர்ட் பண்றதுக்கு ஒருத்தருமே இல்லை. இன்னைக்கு நம்ம பலசாலிகளை நாம இருந்து இவங்களை நிராகரிச்சு பார்க்கிறோம். ஆனா இவங்க வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்க. ஹல்லேலூயா. இவங்க வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. எப்படியோ எங்கேயோ இருந்து ஒரு அனுகூலம் எங்களுக்கு உண்டாகிட்டே இருக்குன்னா ஒன்னே ஒண்ணுதான் ரகசியம், நம்ம மேல வச்சிருக்கிற கிருபை அதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கு, தொடர்ந்துகிட்டே இருக்கு, தொடர்ந்துகிட்டே இருக்கு. அதை யாராலும் தடை செய்ய முடியாது. மனுஷிக பலத்தினாலையும் மனுஷிக ஞானத்தினாலும் மனுஷிக சத்துவத்தினாலையும் அதை தடை போட முடியாது. அது தொடரும், தொடர்ந்துகிட்டே இருக்கும். ஏன் தெரியுமா? நாம் நிர்மூலமாகாதிருப்பது தேவனுடைய சுத்த கிருபை. நம்ம நிர்மூலமாக ஆண்டவர் விட மாட்டாரு. இந்த வார்த்தையை கேட்கிற நீங்க நிர்மூலமாகி போவதற்கு கர்த்தர் விட மாட்டாரு. என்னைக்கு ஆண்டவராகிய இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டீங்களோ அன்னைக்கே உங்க மேல என் மேல ஆண்டவர் ஒரு திட்டத்தை வச்சிருக்காரு. என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில நன்மையும் கிருபையும் தொடரும், தொடரும். ஹல்லேலூயா. ஆண்டவர் செய்யற நன்மைக்கு அபாத்திரராய் நாம் இருந்த போதில் அவருடைய கிருபை நம்மை விட்டு விலகலையே, விலகவே இல்லை. அது நம்மளை தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஏன் தெரியுமா? நம்ம மேல வச்ச கிருபை அது நம்மளை விட்டு போவதற்கு ஆண்டவர் ஒருபோதும் விட மாட்டாரு. நம்மளை அவரோடு இணைக்கக்கூடிய விஷயத்துல, நம்மளை அவருடைய ராஜ்யத்துல கொண்டு வந்து சேர்க்கிற விஷயத்துல அந்த கிருபை சோர்ந்து போகிறது இல்லை, தொடர்ந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு அந்த காலை வேளையில ஆண்டவர் கேட்ப, ஆண்டவரே என்னை தொடருகிற கிருபையை போல நானும் உங்களை நான் தொடர்ந்துகிட்டே இருக்கணும். கேப் விடவே கூடாது, நான் நின்ற கூடாது, நான் என் வாழ்க்கையில அசதியான ஓரமா ஒதுங்கிடக்கூடாது. என்னை தொடருகிற கிருபையை போல நான் உம்மை தொடர்ந்து கொண்டே இருக்கணும்.
வேதத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு காரியத்தை சொல்வாரு, என்னை பின்பற்றுங்க. ஆமா, என் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை என்ன செய்யுங்க, பின்பற்றுங்கள் அப்படிங்கிறார். ஆண்டவருடைய உள்ளத்துல அப்படிப்பட்ட ஒரு ஏக்கம் இருக்கு. என் பிள்ளைகள் என்னை பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருப்பாங்களா அப்படின்னு அவர் எதிர்பார்க்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை. நாம ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருந்து அவரை பின்தொடர்ந்து போவதற்கு ஆண்டவர் சகல சௌரியங்களையும் சிலாக்கியங்களையும் ஏற்படுத்தி இருந்தும் நாம் அவருடைய நாமம் மகிமைப்படும்படி அநேக நாட்களில் அநேக நேரங்களில் பின்தொடர நாம் மறந்தோம். ஆனா ஆண்டவருடைய கிருபை நம்மளை பின்தொடர்ந்துகிட்டே இருக்கு. நம்முடைய குடும்பத்தை பின்தொடர்ந்துகிட்டே இருக்கு. நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவருடைய கிருபை தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஏதோ ஒரு விதத்துல அந்த கிருபை என்ன செய்து கொண்டிருக்கிறது? மூடி மறைத்து கொண்டே இருக்கிறது. நிர்மூலமாகி அழிந்து சுக்குநூறா நொறுங்கி போக வேண்டிய இடத்துல இருக்கிற நம்மளையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய பிள்ளைகளையும் அவருடைய கிருபை சூழ்ந்து கொண்டு இருக்கிறது, தொடர்ந்துகிட்டே இருக்கு. சத்துரு பல விதங்களில் அவன் ஆர்கியூமெண்ட் பண்றான். ஆனாலும் ஆண்டவர் சொல்றாரு, கையை வச்சிட முடியாது, என் கிருபையை வச்சிருக்கிறேன், என் கிருபையை வச்சிருக்கிறேன், என் கிருபை தொடர்ந்துகிட்டே இருக்கு. அந்த பிள்ளை மேல, அந்த குடும்பத்தின் மேல என் கிருபை வைக்கப்பட்டிருக்கு, அது தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ இங்க சொல்லப்பட்டிருக்கு, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் இந்த கிருபை என்ன என்ன செய்யும்? தொடரும். இதுக்கு மேல நமக்கு என்ன ஆசீர்வாதம் வேணும்? இந்த ஒன்னே நமக்கு போதும். கொடி கொடியா சேர்த்து வச்சு நான் நிறைய சேர்த்து வச்சிருக்கேன்னு பெருமையா பேசுறதை விட, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் என்ன என்ன செய்யும்? நன்மையும் கிருபை என்னை தொடரும். அது போதும், அது போதும் எனக்கு. நிறைய சேர்த்து வச்சிருக்கோம்னு சொல்லி, ஆமா, இந்த உலகத்துக்கு முன்னால நம்ம பெருமையா பேசி மனுஷனுடைய வன்கண் பொறாமைக்கு நாம ஆளாகிறத விட, எப்பா எனக்கு என் ஆண்டவர் என் மேல வச்சிருக்கிற அந்த நன்மை கிருபை என்னை தொடர்ந்தா போதும். ஆண்டவரே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் அது என்னை தொடர்ந்தா எனக்கு போதும்யா, வேற ஒண்ணுமே எனக்கு வேண்டாம்ப்பா, வேற ஒண்ணும் எனக்கு வேண்டாம். அதை நம்ம அடிக்கடி ஆண்டவருடைய சமூகத்துல நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும். ஆண்டவர் மறக்கிறது இல்லை, நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளா நம்ம அதை நம்ம நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும். கர்த்தர் நல்லவர், நல்லா கவனிக்கணும். ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில அவருடைய கிருபை நம்ம என்ன செய்யும்? தொடரும். கிருபை தொடரும். இதற்கு ஆதாரமாக வேதத்துல ஸ்தோத்திரம் ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்தை நம்ம திருப்பிக்கிடுவோம். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி நாலாம் வசனத்திலிருந்து வாசிப்போம்னா, ஸ்தோத்திரம்.
தாவீது சவுலை பார்த்து,
தாவீது சவுலை பார்த்து, ம்
உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிற போது ஒரு விசை ஒரு சிங்கமும்
ம் ஒரு விசை சிங்கமும்
ஒரு விசை ஒரு கரடியும் வந்து
ஒரு விசை கரடியும் வந்து
மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்துக் கொண்டது.
மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை என்ன செய்தது? பிடித்து கொண்டது.
நான் அதை தொடர்
நான் அதை பாருங்க தொடர்ந்து போய் அப்படிங்கிற இடத்துல தாவீதோட எது இருந்துச்சுன்னா கிருபை இருந்துச்சு. நல்லா கவனிக்கணும். தொடர்ந்து போய், ஆமா, அதை அடிக்கக்கூடிய அளவுக்கு தாவீதுக்கு பலன் இருந்துச்சானா இல்ல, கிருபைக்கு இருந்துச்சு.
அதை அடித்து
ஆ,
அதை அதை அதன் வாய்
அதன் வாய்க்கு தப்பு வைக்கிறதுக்கு தாவீதுக்கு திராணி இருந்துச்சோ இல்லையோ, ஆனா கிருபை கூட இருந்ததுனால தப்பு வித்தது. ஆ, என் மேல அது பாஞ்சிச்சு, ஆனா என்ன அது சேதப்படுத்த முடியல.
அது என்மேல் பாய்ந்த போது நான் அதன் தாடி
அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்றேன். அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உமது அடியானாகிய நான் கொன்றேன். விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தியனும் அவைகளில் ஒன்றை போல இருப்பான். அவன் ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்தித்தானேன்னு சொல்றார். இந்த காலவேளையில தொடர்ந்து போய் அப்படிங்கிற இடத்துல தாவீது மட்டும் சிங்கிளா இல்ல, கிருபை கூட இருந்துச்சு. தொடர்ந்து பயணிக்கிற கிருபை கூட இருந்துச்சு. ஏன் தெரியுமா? நாம் சங்கீதத்துல வாசிச்சோம் பாருங்க, என் ஜீவனுள்ள நாளெல்லாம், நான் வனாந்தரத்துல இருந்தாலும், நான் பட்டணத்துல இருந்தாலும், நான் கிராமத்துல இருந்தாலும், நான் வீட்டுக்குள்ள இருந்தாலும், நான் பிரயாணத்துல இருந்தாலும், என் கூட அப்படியே கிருபை தொடர்ந்து வருகிறது. ஹல்லேலூயா. இந்த உலகத்துல இருக்கிற பெரிய பெரிய அதிகாரிகளுக்கு நிறைய பாதுகாப்பு இருக்குங்க. ஒய் பிரிவு பாதுகாப்புங்காங்க, இசட் பிரிவு பாதுகாப்புங்காங்க, என்னெல்லாமோ பாதுகாப்பு இருக்குங்காங்க. ஏன்னா அவங்கள பாதுகாக்கிறதுக்கு அவங்கள சுற்றி ஆள்கள் தேவைப்படுது. உங்களை என்னையும் பாதுகாக்கிறதுக்கு கிருபை போதும், தேவனுடைய கிருபை போதும். ஆமே, ஆமா, கர்த்தருடைய கிருபை நமக்கு போதும். தாவீதோட கர்த்தர் கிருபையா இருந்தார். ஏன்னா அதை அதை வச்சுதான் அந்த இருபத்தி மூணாவது சங்கீதத்தில் அவர் இப்படியா சொல்றாரு, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபை என்ன என்ன செய்யும், தொடரும். சவுலிடத்துல தாவீது சொல்றாரு, தகப்பனே, ராஜாவே, ஒரு விசை சிங்கமும் ஒரு விசை கரடியும் வந்தது, மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டு போகும்படி வந்துச்சு. இன்னைக்கு மந்தையில் இருக்கிற ஆட்டை பிடிக்கிறதுக்கு நய வஞ்சகமா சிங்கமும் ஸ்தோத்திர கரடியும் பல விதங்களில் போராடுது. ஏன்னா இந்த ஆடு ரொம்ப நல்லா இருக்கு, இந்த ஆடு கொஞ்சம் புஷ்டிப்பா வளருது, மற்ற மந்தையில இருக்கிறது போல அந்த ஆடு இல்லை, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, இதை தூக்கி கொண்டு போய் நம்ம உபயோகப்படுத்திடலாம்னு நினைக்கிற, நாம அதை விழுங்கிடலாம்னு நினைக்கிற சிங்கத்தின் வாய்க்கும் கரடியின் வாய்க்கும் தப்புவிப்பதற்கு நாம நம்முடைய ஞானத்தினாலையும் நம்முடைய வாய் திறமையினாலும் நம்முடைய பலத்தினாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. தொடர்ந்து வரட்டும் பா அவங்க கிருபை, அவனுடைய வாய்க்கு தப்புவிக்கணும், அதனுடைய தாடிய, அதனுடைய வீரியத்தை, அதனுடைய பலத்தை, அதனுடைய மூக்கு, ஆண்டவரே ஆண்டவரே மூர்க்கத்தை நான் தகர்த்து போடும்படி என்னோடு என்னோடு உம்முடைய கிருபை தொடர்ந்து வரட்டும்.
ஸ்தோத்திரம். அழகா சொல்லப்பட்டிருக்கு, உமது அடியான் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்றேன், சிங்கத்தையும் அந்த கரடியையும் உமது அடியானாகிய நான் கொன்றேன். எப்படிங்க சிங்கம் எவ்வளவு பலசாலியா இருக்கும், கரடி அதை விட பலசாலியா இருக்கும். இந்த ரெண்டினுடைய வாய்க்கும் தப்புவிப்பதற்கு தாவீதோடு கிருபை இருந்ததுனால, தாவீதோடு தொடர்ந்து போகிற கிருபை இருந்ததுனால அதை அவனால செய்ய முடிந்தது. இந்த கால வேளையில நாம் பலஹீனர்கள் தான், நாம் பலன் இழந்தவர்கள் தான். ஆனா கரடியை போல சிங்கத்தை போல இருக்கிற மூர்க்க குணமுள்ள எந்த கிரியைகளையும் மேற்கொள்வதற்கு தேவன் தம்முடைய கிருபையை தொடர பண்ணுகிறார். நிச்சயமா அந்த கிருபை மூர்க்கத்தை, ஆமென் ஸ்தோத்திரம், ஆமென், கரடியின் வீரியத்தை சிங்கத்தின் வீரியத்தை மட்டுப்படுத்தும், கட்டாயம் மட்டுப்படுத்தும். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த காலை வேளையில சொல்லுவோம், தாவீதுக்கு தொடர்ந்து கிருபை சூழ்ந்து கொண்டு அவனை பலசாலியாக அவனுக்கு முன்னால இருந்த மந்தையை சேதப்படுத்தும்படி, மந்தையை அழிக்கும்படி, மந்தையை ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா அழித்து ஒன்றுமில்லாமல் பண்ணும்படி முகாந்தரமாய் செயல்பட்ட கரடியையும் சிங்கத்தையும் வீழ்த்துவதற்கு தொடர்ந்து வந்த கிருபை தாவீதுக்கு எந்த அளவுக்கு உபயோகமாக இருந்ததோ அதே போல் இந்த கால வேளையில உங்களை என்னையும் கர்த்தர் பார்த்து சொல்றாரு, மகளே மகனே, ஆமென், சிங்கத்தின் வாய்க்கும் கரடியின் வாய்க்கும் தப்புவிப்பதற்கு தேவன் தம்முடைய கிருபையை தொடர்ந்து வரப்பண்ணுகிறார். அதை நம்முடைய வாழ்க்கையில அபியாசப்படுத்துவோம், அதை நம்முடைய வாழ்க்கையில சார்ந்து கொள்வோம். அது என்னுடைய வாழ்க்கையில என்னை பின்தொடர்கிறதுன்னு சொல்லி அதை நம்ம விசுவாசிப்போமானால் நம்முடைய பலத்தில் அல்ல, நம்மோடு வருகிற கிருபையின் பலத்தில் கரடியையும் சிங்கத்தையும் கொன்று போடுவதற்கு, நிக்கரகம் பண்ணுவதற்கு, அழிப்பதற்கு ஆண்டவருடைய கிருபையை தொடர பண்ணிக்கொண்டே இருக்கிறார், தொடர பண்ணிக்கொண்டே இருக்கிறார். சொல்லுங்க, ஏன் பலம் அல்ல, ஏன் சத்துவம் அல்ல, என்னை தொடருகிற ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடருகிற அந்த கிருபையில மந்தையை சேதப்படுத்துகிற சிங்கத்தையும் கரடியையும் நான் வீழ்த்துவேன், வீழ்த்துவேன். கர்த்தர் இந்த கால வேளையில நம்மோடு பேசுகிறார். தொடர்ந்து வரும் கிருபை, தொடர்ந்து வரும் கிருபை. கிருபை நம்மை தொடரும், அதற்கு முடிவே இல்லை, அது முடிந்து போகவே போகாது. நாம ஜீவனுள்ள நாளெல்லாம் அந்த கிருபை நம்மளை தொடர்ந்துகிட்டே இருக்கும். யாரு தடை பண்ணாலும் அதை தடை செய்ய முடியாது. சொல்லுங்க ஆண்டவரை பார்த்து, என்னை தொடருகிற கிருபையை எந்த மனிதனாலையும் தடை செய்யவே முடியாது, முடியவே முடியாது.
முடியவே முடியாது. எனக்காய் கொடுத்த கிருபை, என்னை பின்தொடரும்படி கொடுக்கப்பட்ட கிருபை என்னை நிச்சயமா தொடரும். என் பிள்ளைகளை, என் குடும்பத்தை அது தொடரும். அது எனக்கு நன்மையானவைகளை கொடுக்கிறது, அது எனக்கு உபயோகமானவைகளை கொடுக்கிறது, எனக்கு அது பாதுகாப்பாக இருக்கிறது. என் வாழ்க்கையை அவருடைய ராஜ்யத்தில் கொண்டு போய் சேர்க்கிற விஷயத்துல அது போதுமானதா எனக்கு இருக்கிறது. அது என்னை தொடரட்டும். பணத்தை விட, பொருளை விட, மதிப்பை விட எனக்கு ஆண்டவர் தந்திருக்கிற, தொடர்ந்து கொண்டிருக்கிற கிருபை போதும், கிருபை போதும். நல்ல வேளையிலே, காலை வேளையில் ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்ட அந்த சத்தியத்தை வாய் திறந்த ஆண்டவரிடத்துல சொல்லி அறிக்கையிட்டு, இந்த கிருபை என்னை தொடரட்டும், இந்த கிருபை தொடர்ந்து என்னை நடத்தட்டும், இந்த கிருபை என்னை ஜீவனுள்ள நாளெல்லாம் என்னோடு இருந்து என்னை தொடர்ந்து என்னை நடத்தட்டும்னு சொல்லி அர்ப்பணித்து ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய கிருபைக்குள் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய கிருபை எங்களை தொடரும். ஆண்டவரே, உம்முடைய கிருபை எங்களை தொடரும் என்ற இந்த தலைப்பின் கீழ் உம்முடைய வார்த்தையை தியானிக்க உதவி செய்து, இந்த வார்த்தையானது உம்முடைய இருதயங்களை ஒரு விசை உம்மோடு கூட ஆண்டவரே கட்டி உம்முடைய சமூகத்துக்குள் ஆண்டவரே எங்களை இழுத்து கொண்டு வந்ததுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவரே விசுவாசத்தோடு கிருபை என்னை தொடரும், கிருபை என்னை தொடரும், எல்லாவற்றிற்கும் உங்கள் கிருபை எனக்கு போதும்னு சொல்லி அர்ப்பணித்து ஜெபிக்கிற இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் தேவனாய் கர்த்தர் இந்த கிருபையின் ஆண்டவரே ஸ்தோத்திரம் மகத்துவத்தை மேன்மையை இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் விளங்க பண்ணுங்க. தொடர்ந்து நாங்கள் உம்முடைய சமூகத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவர், இன்னும் இருக்கிற நாட்களில் இந்த கிருபையை குறித்த இன்னும் ஆழமான காரியங்களை கர்த்தர் எங்களுக்கு போதித்து இந்த கிருபைக்குள் நாங்கள் நிற்கக்கூடியவர்களாய் தேவன் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யுங்க. அந்த எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறேன். இந்த சத்தியத்தை கேட்கிற நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் அதற்குரிய மேன்மையை, அதற்குரிய ஆண்டவரே அதிசயங்களை விளங்க பண்ணுங்க. உங்க நாம மகிமைப்படட்டும். கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி எங்களை தாழ்த்தி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுலுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.